வெண்டைக்காய் இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம பெருசாக சாப்பிட்றதில்ல. நம்ம தான் இப்போ வந்து பீட்ரூட்டு, கேரட்டு, முட்டைக்கோசு அந்த மாதிரி வந்து வெளிநாட்டு காய்கறி பின்னாடியே போயிட்டோமே. அருமையான உணவு. மூளைகளுக்கு செல்லக்கூடிய நரம்புகளை பலமாக பாதுகாக்கக்கூடிய சத்துக்கள் இதில் இருக்குது. நீர்ச்சத்து நிறைந்தது. நிறைய உயிரூட்டிகள், விட்டமின்ஸ்கள் இருக்குது. இது வெயில் காலத்தில் சாப்பிட்றதுல என்ன பயனுன்னா, நல்ல சத்துக்களை தேக்கி வைத்து அசதி வராமல், டயர்ட்னஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது வராமல் பாதுகாக்கும். வயிறை சுத்தமாக வச்சுருக்கும். செரிமானத்தை சரியாக கொடுக்கக்கூடியது. இப்போ சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு அருமையான உணவு, மருந்து இல்லை உணவு. வெண்டைக்காயை ஒரு 3 நாளைக்கு ஒரு நாள் கூட பயன்படுத்தலாம், தப்பு இல்லை. 3 நாளைக்கு ஒரு முறை வெண்டைக்காயை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நல்ல அருமையான ஒரு பொருளுங்க இந்த வெண்டைக்காய். அதை வந்து தொடர்ச்சியாக நாம் ஆண்டு முழுவதும் கூட பயன்படுத்தலாம். எல்லா காலங்களுக்கும் ஏற்றது. ஆனால் கோடை காலத்தில், இப்போ மற்ற காலங்களில் மாதத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டீங்கன்னா, கோடை காலத்தில் ஒரு 3 நாளைக்கு ஒரு வாட்டி, 4 நாளைக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த உணவு மிகச்சிறந்த ஒரு காய் வெண்டைக்காய், பயன்படுத்தி கொள்ளுங்கள்.